நண்பர்களே, வணக்கம். இன்று நீங்கள் கேட்கப் போகிற கதை ஆறுமுகப் பெருமானின் தெய்வீக வீரத்திறம் நிரம்பிய கந்த சஷ்டி காவியம் முழு கதை. திறம் நிரம்பிய கந்த சஷ்டி காவியம் முழு கதை. சூரபத்மனை அழித்து உலகிற்கு அமைதியை கொடுத்த வேற்றிவேல் முருகனின் புனித காவியம். வி பக்தி வேர்ல்டுக்கு வரவேற்கிறோம். வீடியோ ஆரம்பிக்கும் முன் இந்த புனித கதைகளை தொடர்ந்து கேட்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை அழுத்த மறக்காதீங்க. அப்படியானால் ஹரோஹர முருகா, வேல் முருகா, தொடங்கிடலாமா? தேவர்களின் அவையில் ஒரு பெரும் புயல் உருவாகிக் கொண்டிருந்தது. அசுரர்களின் தலைவன் சூரபத்மன் தன் மாய சக்திகளால் மூ உலகையும் ஆட்டிப் படைத்தான். தேவர்கள் அவனது கொடுங்கோலுக்கு அடிமையாகி தங்கள் சக்தியை இழந்து தவித்தனர். சூரபத்மனின் மூன்று மகன்கள் சிங்கமுகன், தாரகாசுரன், அனந்தாசுரன் அவனது ஆணவத்திற்கு பலம் சேர்த்தனர். தேவர்களின் அவலநிலை பரமேஸ்வரனின் காதுகளுக்கு எட்டியது. மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் இந்திரனும் இணைந்து சிவனிடம் முறையிட்டனர். ஓம் நமசிவாய, பரம்பொருளே, எங்களை காக்க வேண்டும். சூரபத்மனின் அட்டகாசம் உலகை அழித்து வருகிறது. அவனை அழிக்க ஒரு தெய்வீக சக்தி தேவை என்று வேண்டினர். சிவபெருமான் தன் மூன்றாவது கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளை உருவாக்கினார். அந்த தீப்பொறிகள் வானத்தை கிழித்து பூமியை தன் மூன்றாவது கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளை உருவாக்கினார். அந்த தீப்பொறிகள் வானத்தை கிழித்து பூமியை நோக்கி வந்தன. அவை கங்கை நதியின் புனித நீரில் விழுந்தன. ஆனால் அந்த தீப்பொறிகளின் சூடு கங்கையையே வாட்டியது. அப்போது வாயுதேவன் அந்த ஆறு தீப்பொறிகளை எடுத்து சரவணப் பொய்கையில் வைத்தான். அங்கு ஆறு கார்த்திகை பெண்கள் அந்த தீப்பொறிகளை தங்கள் மடியில் வளர்த்தனர். ஒவ்வொரு தீப்பொறியும் ஒரு தெய்வீக குழந்தையாக உருவெடுத்தது. ஆறு முகங்களுடன் ஒரு மகத்தான சக்தியாக முருகன் தோன்றினான். அவனது புன்னகை தேவர்களுக்கு நம்பிக்கையை அளித்தது. அவனது கண்கள் அசுரர்களுக்கு அழிவின் முன்னறிவிப்பாக இருந்தன. பராசக்தி தன் அருளால் அவனுக்கு வேல் என்ற ஆயுதத்தை அளித்தாள். அந்த வேல் தர்மத்தின் குறியீடு. அந்த வேல் அசுரர்களின் முடிவு. முருகன் வளர்ந்தான். தேவர்களின் அன்பும் ஆசிகளுடனும் தன் பயிற்சியை பெற்றான். சிவபெருமான் அவனை அழைத்து, குமாரா, உன் பிறப்பு இந்த உலகை காக்கவே. சூரபத்மனை அழித்து தேவர்களுக்கு விடுதலை அளி என்று ஆணையிட்டார். முருகன் தன் வேலுடன் மயிலை வாகனமாக ஏற்று போருக்கு புறப்பட்டான். இது ஆறு நாள் பெரும் போர், கந்த சஷ்டி.
Who can Destroy my power. I alone am the king of this world.
சூரபத்மனின் அரண்மனை மகேந்திர மலையில் அமைந்தது. அது அழிக்க முடியாத கோட்டையாக இருந்தது. ஆனால் முருகனின் வருகை அந்த மலையையே நடுங்க வைத்தது. சிங்கமுகன் பெரும் படையுடன் முன்னே வந்தான். யார் நீ? என் தந்தையின் ஆட்சியை எதிர்க்க வருபவனா? முருகன் புன்னகையுடன், நான் கந்தன், உன் தந்தையின் ஆண்.
வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, அருள் வேல் முருகா, அஞ்சல் சூரா. செந்தூரின் கடல் தட்டும் வீரக்குரல் எழும் முருகன் வந்தா. வேல் ஒளி மின்னும் எழும் இருள் நடுங்கும் சூரனும் அஞ்சும் தேவர்கள் காத்தா. கணம் வந்தது, யுத்தம் தீ போல கொளுத்தது. முருகன் கர்ஜித்தான், சூரா முன்னிட்டு நிற்க யாரை நீ அச்சுறுத்த? அசுரப்படை மேகமாய் வந்தது, ஆனால் வேல் நெருப்பாய் வெட்டியது. ஒவ்வொரு அடியும் இருள் சிதறும், ஒவ்வொரு நோக்கும் எதிரி நழுவும். ஜெயம் முருகா என தேவர்கள் முழங்கினர். முருகன் ஒரே புயல் ஆயுதம் ஓர் வேல் ஆயிரம் எரியாய். சூரன் கோபம் நெருப்பானது, அகந்தை உயர்ந்தது. நான் உலகை ஆளுவேன் என சத்தம் கொடுத்தான். முருகன் சிரித்தான், அது உன் கனவு இன்று முடிவடை. இரண்டாம் நாள் வேல் அசைந்தது. அசுரர்கள் புயல் காற்று இலை ரத்தம் நதி போல் ஓடியது. போரில் மண் சிவந்தது. வேலின் முனையில் சிவனின் ஆசி சக்தி சரணடைந்தது. இரு மூன்றாம் நாள் நிறப்படை வந்தது. போரின் தோழன் ஆனால் வேல் சூரியன் போல ஒளி பாய்ந்தது, உருகியது. தேவர்கள் பாடினர் முருகா முருகா. நான்காம் நாள் சூரன் நடுங்கினான், வலிமை குறைந்தது, பயம் பெருகியது. அவன் படை முறிந்தது, மண் உண்டது, தோல்வி நெருங்கியது. முருகன் முழங்கினான் முன்னூட்டி கணக்கில். ஐந்தாம் நாள் சூரன் மயிலாய் மாறினான். உடம்பு முருகன் சிரித்தான், வேலின் பார்வை தப்ப முடியாது. வேல் பறந்தது, உருவம் குலைத்தது, தவம் சிதறியது, சக்தி தணிந்தது. ஆறாம் நாள் கடல் நின்றது, காற்று நிலை கொண்டது. போரின் இறுதி தாளம் ஒலித்தது. போரின் இறுதி தாளம் ஒலித்தது. சூரன் கர்ஜித்தான், நான் விடமாட்டேன். முருகன் சொன்னான், அகந்தை மட்டும் விழும் வேல் சூரனின் இதயம் கிழித்ததிருள் முடிந்தது. உலகம் முழுவதும் கேட்டது ஒரே குரல், வெற்றி வேல் முருகா. அவன் நின்றான் தேவசேனை முன் வெற்றி ஒளிமுகத்தில். அவன் அடிகள் வீர வரலாறு, அவன் வேலாருள் வடிவம். அவன் பெயர் சொன்னால் பயம் கரையுமே. வெற்றி வேல் முருகா. அவன் நின்றான் தேவசேனை முன் வெற்றி ஒளி முகத்தில். அவன் அடிகள் வீர வரலாறு, அவன் வேல் அருள் வடிவம். அவன் பெயர் சொன்னால் பயம் கரையுமே.
ஹரோஹரா சரவண பாபா வேல் வேல் ஹரோஹரா சரவண பவா சேனாபதி வேலவா வேலவா முருகா குமரா காந்தவா பெற்றவன் சிவன் தயவன் சக்தி ஆறுமுக நாதா ஆறு குமரனின் அரசே மயிலின் மேலே வீர வீர வாகனனே ஹரோ ஹர ஹரோ ஹர வேல் முருகா வேல் நமோ நமோ ஸ்ரீ கந்த சஷ்டி கவசம் துதி போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்திடும் முருகன் யாரை நாடினாலும் முருகன் துணை அருளை தரும் அனிதன் முருகா அச்சமில்லை என்று சொல்லும் தியாக சூரத்தை வென்ற புராண வீரா சூரனை கொன்ற சரவண வேலா வெல் வெல் முருகா ஹரோ ஹரா. சிந்தையில் துணை நீ இருக்க சிந்தனை நயம் நீ தந்திட அஞ்சாமல் நான் வாழ்ந்திட அருளானந்தம் தரும் முருகா. அஞ்சாதே அஞ்சாதே இந்த பக்கமே வேல் வேல் வீரவேல் வல்லவம் நீ போறவேல் வில்லங்கம் நீ தோற்கவேல் ஹர ஹரோ வேல் வேல் முருகா சரவண பவா. நித்தியம் மமதை தரித்திடும் நவசக்தி தன்மையும் தரித்திடும் சரணம் புகும் உயிர்களுக்கு சரவண பவனே துணை நிற்க. சரவண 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 பா கண்மணி போன்ற பக்தரை கவனி கனவினில் கூட காப்பானை கவனி பொன்னான பூமியில் போற்றப்படும் புனித வேலோ எங்கள் உயிரின் மூலோ. கங்கை செழித்து பாய்ந்து வந்த சக்தியின் தீயில் உருவாகிய பட்டம் ஆறு முகமும் ஆறருளும் அருமறை பாடும் வேலாயுதம் ஆறு முகம் தோன்றும் திருப்பரங்குன்றம் தொடங்கி திருச்செந்தூர் ஓங்கும் சுவாசம் பழமுதிர் சோலை தெய்வ சக்தி பழனியிலே நிற்கும் ஓன் தியாகம். சூரன் கொடுமை சூழ்ந்த போது தெய்வமே வந்து தாங்கிய போது ஆறறிவும் அங்கு போதும் அரக்கன் முடியும் கண்டு நடுங்கும். வீரா வீரா வேளாண் வீரா உடல் உலகம் அது.
ஆணவத்தை அழிக்க வந்தவன். முருகனின் வேல் மின்னல் போல பாய்ந்து சிங்கமுகனை வீழ்த்தியது. முதல் நாள் வெற்றி. இரண்டாம் நாள் தாரகாசுரன் மாய சக்திகளால் சூழ்ந்தான். மலைகள், நெருப்பு, மந்திரங்கள் அனைத்தும் வீணானது. வேலின் ஒளியில் தாரகாசுரன் வீழ்ந்தான். மூன்றாம் நாள் அனந்தாசுரன் மலை போல உருவம். முருகன் மயிலின் மீது பறந்து வேலால் இதயத்தை துளைத்தான். நான்காம் நாள் பானுகோபன் வந்தான். அவனது சக்தி பயனில்லாமல் ஆவியாகியது. வேலின் முன் அவன் நொடியில் மண்ணாயினான். ஐந்தாம் நாள் அகோபனும் படைகளும் முருகனின் வீரத்தை எதிர்கொள்ள முடியாமல் அழிந்தது.
தேவர்கள் ஆரோகரா என்று முழங்கினர். ஆறாம் நாள் இறுதி யுத்தம். சூரபத்மன் வந்து சவால் விட்டான். ஒரு குழந்தை எனை வெல்லும்? முருகன் அமைதியாக, தர்மத்தின் பாதையில் நில், இல்லையே உன் அழிவு நிச்சயம். சூரபத்மன் மலை, கடல், மிருகம் என மாறி வேட்டை தொடங்கினான். ஆனால் வேல் அவனது மாயைகளை அனைத்தையும் கிழித்தெறிந்தது. இறுதியாக அவன் ஒரு மாமரமானான். முருகன் வேலால் அந்த மரத்தை இரண்டாக வெட்டினார். ஒரு பகுதி மயிலாகவும் மற்ற பகுதி சேவராகவும் மாறியது. சூரபத்மன் சரணடைந்தான். முருகன் அவனை மன்னித்து மயிலையும் சேவலையும் தன் வாகனமாகவும் கொடியாகவும் ஏற்றார். உலகம் முழுவதும் வெற்றி கொண்டாட்டம். தேவர்கள் ஆரோகரா, பக்தர்கள் முருகனை போற்றி மகிழ்ந்தனர். இந்த ஆறு நாட்கள் கந்த சஷ்டி என உலகெங்கும் நினைவு கூறப்படுகிறது. முருகனின் வேல் பக்தர்களை காக்கும் அருளின் ஒளி. இது ஒரு கதை மட்டுமல்ல, இது பக்தியின் வெற்றி. இது முருகனின் அருள். ஓம் சரவணபவ, ஹரோஹரா, வேல்முருகா. திருச்செந்தூரின் கடற்கரை ஒரு புனிதமான களம். இங்கு கடல் அலைகள் முருகனின் வெற்றியை பாடுவது மட்டுமல்ல, அவை பக்தர்களின் மனதை அமைதிப்படுத்துகின்றன. ஒவ்வொரு அலையும் முருகனின் அருளை நினைவூட்டுகிறது. இந்த ஆலயத்தின் ஒவ்வொரு மூலையும் ஒரு தெய்வீக உணர்வை தருகிறது. மூலவரின் திருமுகத்தை தரிசிக்கும் பக்தர்கள் அவரது கண்களில் ஒரு ஆழமான அமைதியை உணர்கின்றனர். முருகனின் வேல் பக்தர்களுக்கு தைரியத்தையும் நம்பிக்கையையும் ஆன்மீக வலிமையையும் அளிக்கிறது. கந்தசஷ்டி விழாவின் ஒவ்வொரு தருணமும் ஒரு ஆன்மீக அனுபவம். முதல் நாளில் பக்தர்கள் விரதத்தை தொடங்கி முருகனை தியானிக்கின்றனர். ஒவ்வொரு நாளும் முருகனின் வீர கதைகள் பகிரப்படுகின்றன. கந்த புராணம், திருமுருகாற்றுப்படை, கந்தர் அலங்காரம் இவை அனைத்தும் முருகனின் புகழை பாடுகின்றன. பக்தர்கள் இந்த புனித நாட்களில் தங்கள் மனதை முருகனிடம் ஒப்படைக்கின்றனர். ஆறாவது நாள் சூரசம்ஹாரத்தின் உச்சக்கட்டம். கடற்கரையில் முருகனின் வேல் சூரபத்மனை வீழ்த்துவதைக் காணும் பக்தர்கள் ஆனந்தத்தில் மூழ்குகின்றனர். வேல் முருகா ஹரோஹரா என்ற கோஷம் வானை அளாவுகிறது. திருச்செந்தூர் ஒரு ஆலயம் மட்டுமல்ல, இது ஒரு ஆன்மீக பயணத்தின் தொடக்கம். இங்கு முருகன் நமக்கு கற்றுத்தருவது வாழ்க்கையில் வீரத்துடன் கருணையை இணைப்பது. இந்த சஷ்டியில் திருச்செந்தூருக்கு செல்லுங்கள், முருகனை வணங்குங்கள், உங்கள் உள்ளிருக்கும் இருளை வெல்லுங்கள். முருகனின் அருளால் உங்கள் மனம் தூய்மையடையும், உங்கள் ஆன்மா ஒளிரும். இந்த புனித பயணத்தில் முருகனின் வேல் உங்களுக்கு வழிகாட்டும். ஹரோஹரா, வேல் முருகா.